மாணவர்களே, இந்த அமர்வில் பங்குரிமை ஆணை, ஷேர் வாரண்ட், பங்குரிமை ஆணை என்பது யாது, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பங்குரிமை ஆணைங்கிறது நிறுமம் வழங்கக்கூடிய ஒரு ஆவணம். பங்குரிமை ஆணை அப்படிங்கிறது நிறுமம் வழங்கக்கூடிய ஒரு ஆவணம். பங்குரிமை ஆணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எண்களுக்குரிய பங்குகள் மீது அதை வச்சிருக்கிறவருக்கு உரிமை உள்ளது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கம்பெனி கொடுக்கு கொடுக்குது. அந்த ஆணையில் கம்பெனியினுடைய பொது முத்திரை இடப்பட்டிருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு பங்குகள், குறிப்பிட்ட எண்ணிடப்பட்ட பங்குகள் மீதான உரிமை இவருக்கு இருக்கிறதுங்கிற தகவலை தெரிவித்து எழுத்து மூலமாக ஒரு ஆவணத்தை கம்பெனியினுடைய பெயர் பொறிக்கப்பட்டுள்ள பொது முத்திரையோட அந்த நிறுமம் வழங்குகிறது. அந்த ஆணைக்கு பேர் தான் பங்குரிமை ஆணை, ஷேர் வாரண்ட். மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று தான் பங்குரிமை ஆணையை நிறுமம் வெளியிட முடியும். மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெற்று தான். மற்றும் செயல்முறை விதிகளில் இதற்கு அனுமதி இருக்க வேண்டும். அந்த கம்பெனியினுடைய செயல்முறை விதிகள் இதை அனுமதிச்சிருக்கணும். மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி பெயரில் ஒரு நிறுமம் பங்குரிமை ஆணையை வெளியீடு செய்யலாம். அடுத்து பங்கு மற்றும் பங்கு தொகுதி. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பங்கு தொகுதி, பங்கிற்கும் பங்கு தொகுதிக்கும் எந்த வேறுபாடும் சொல்லாத வகையில் பங்குங்கிறது பங்கு தொகுதியையும் குறிக்கும். பங்கு மற்றும் பங்கு தொகுதி என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் வழக்கத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இருந்தாலும் சில அடிப்படை வேறுபாடு இருக்குது. முழுவதும் செலுத்தப்பட்ட பல பங்குகளோட தொகுப்பு தான் பங்கு தொகுதி. முழுவதும் செலுத்தப்பட்ட, அதில் விண்ணப்ப பணம், ஒதுக்கீட்டு பணம், எல்லா அழைப்பு பணமும் செலுத்தியாச்சு. அதுதான் முழுவதும் செலுத்தப்பட்ட பல பங்குகளோட தொகுப்பு. இப்போ பத்து பங்குகள் வச்சுருக்காரு, இரநூறு பங்குகள் ஒருத்தர் வச்சுருக்காருன்னா அந்த இரநூறுக்கும் சேர்த்து ஒன்றா வாங்கிக்கலாம் ஒரு சர்டிஃபிகேட். அதுதான் பங்கு தொகுதி. பங்குகளை பங்கு தொகுதிகளாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த பங்கு தொகுதியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பங்கு தொகுதியில் பணம் சார்ந்த நடவடிக்கைகள் முன்னிலைப்படுத்தப்படும். எத்தனை பங்கு அலகுகள் என்று பார்க்கறது கிடையாது. இதை வந்து பணம்தான் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. பங்கு தொகுதியை எளிதாக பிற நபருக்கு மாற்றி கொடுக்கலாம். இது வந்து ஒரு நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. பங்கு தொகுதிங்கிறது மாற்றத்தக்க ஆவணம். இதை எளிமையாக பிற நபருக்கு மாற்றி கொடுக்கலாம். அடுத்து கடன் பத்திரம். என்ன பார்க்க இருக்கிறோம்? கடன் பத்திரம், டிபெஞ்சர். கம்பெனி கடன் வாங்குது, பொதுமக்கள்கிட்டேருந்து கடன் வாங்குது.
இதை வாங்கினவருக்கு பேர் கடனீட்டு பத்திரதாரர். அவர் கம்பெனிக்கு கடன் கொடுத்துருக்கிற கடனீந்தோர். ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு கடனாக இந்த கம்பெனி வாங்குகிறது. அதற்கு ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதம் தருவதாக கூறி உறுதிமொழி கூறி அந்த கடனை பெறுகிறது. அந்த கடனை பெறும்போது நிறுமத்தோட சொத்துக்கள் ஏதாவது பிணையமாக்கப்பட்டு அந்த கடன் பெறப்பட்டிருக்கலாம். ஆகவே கடன் பத்திரதாரருங்கிறவர் கடனீந்தோர், கம்பெனிக்கு கடன் கொடுத்துருக்கிறவர். அந்த கடனுக்கு கம்பெனி வட்டி கொடுக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கான கடன். இந்த கடன் ஈந்தோரை பொறுத்த வரைக்கும், கடன் பத்திரதாரரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஓட்டிங் ரைட்ஸு கிடையாது, வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை கிடையாது, வட்டி பெறக்கூடிய உரிமை தான் உண்டு. ஒரு வியாபார நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்த முதலும் நிதியும் தேவைப்படுகிறது. நிறுவனம் தன்னோட உட்புற வள ஆதாரத்தை வளப்படுத்தும் நோக்கில் பல செயல்களை செய்ய வேண்டியிருக்கு. கம்பெனி நிறைய செயல்களை செய்ய வேண்டியிருக்கு. அது மாதிரி வெளிப்புற ஆதாரங்களை வளப்படுத்தும் நோக்கில் கம்பெனி கடன் பத்திரம், வணிக கடன், வங்கி கடன், பொதுநிலை வைப்புக்கள் இது போன்ற எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோயிங்ஸ், வெளிப்புற கடன்களை பெறுகிறது. வங்கியிலேருந்து கடன் வாங்கலாம், வணிக கடன் பெறலாம், பொதுமக்கள்கிட்டேருந்து வைப்புக்களை பெறலாம். அதே மாதிரி கடன் பத்திரங்களை வெளியீடு செய்து பொதுமக்கள்கிட்டேருந்து கடன் பெறலாம். நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரிவு ரெண்டில் உட்பிரிவு முப்பதில் கடன் பத்திரத்திற்கு விளக்கம் சொல்கிறாங்க, வரைவிலக்கணம் கொடுக்குறாங்க. கடன் பத்திரம் என்பது நிறுமத்தின் சொத்துக்கள் மீது பற்று பொறுப்பு ஏற்படுத்தியோ, அதாவது நிறுமத்தினுடைய சொத்துக்களை பிணையமாக்கியோ, நிறும சொத்துக்கள் மீது பற்று பொறுப்பு ஏற்படுத்தியோ அல்லது ஏற்படுத்தாமலோ நிறுமம் வெளியிடும் ஆவணமாகும். கடன் பத்திர பத்திரதாரர்கள் நிறுமத்தின் உறுப்பினர்கள் அல்ல, அவங்க பங்குதாரர் கிடையாது. எனவே நிறும கூட்டங்களில் அவங்க கலந்து கொள்வதற்கும் வாக்கு செலுத்துவதற்கும் உரிமை கிடையாது. பெரும்பாலும் நிறுமத்தோட சொத்துக்கள் மீது பற்று பொறுப்புடன் கடன் பத்திரங்கள் வெளியிடப்படும். கடன் பத்திரதாரர்கள்ங்கிறவங்க நிறுமத்தோட கடன் ஈந்தோர், நிறுமத்துக்கு கடன் கொடுத்துருக்குறாங்க. இந்த கடன் பத்திரங்களோட இயல்புகள் என்னென்ன? இந்த கடன் பத்திரங்கிறது இந்த கடன் பத்திரங்கள்ங்கிறது கம்பெனியோட பொது முத்திரையோடு வழங்கப்படும் சான்றிதழ், எழுத்து மூலமான ஒரு சான்றிதழ். இவர் இந்த கம்பெனிக்கு இத்தனை ரூபா கடனாக கொடுத்துருக்காரு, இத்தனை வருஷத்துக்கு இந்த கடன் தொகை அப்படின்னு எழுத்து மூலமாக முத்திரை எழுத்து மூலமாக எழுதி பொது முத்திரையிட்டு நிறுமம் வழங்கக்கூடிய ஒரு சான்றிதழ். கடன் பத்திரதாரர்கள்ங்கிறவங்க நிறுமத்தோட கடன் ஈந்தோறும். கடன் பத்திரத்துக்கு எப்போதும் ஒரு நிலையான வட்டி வீதம் உண்டு. கடன் பத்திரதாரர்களுக்கு எப்போதுமே ஒரு நிலையான வட்டி வீதம் உண்டு.
இந்த கடன் பத்திரங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். கடன் தொகை அந்த காலம் முடிஞ்சோடனே திரும்ப செலுத்தப்படும். ஐந்து ஆண்டுகளாக இருக்கலாம், பத்து ஆண்டுகளாக இருக்கலாம். அந்த அஞ்சாவது வருஷம் முடிஞ்சோடனே அந்த கடன் தொகையை கம்பெனி செலு திரும்ப செலுத்திடணும். அல்லது பத்தாவது வருஷம் முடிஞ்சோடனே அந்த கடன் தொகையை கடன் ஈந்தோருக்கு செலுத்தி அந்த சான்றிதழை மீட்டுக்கொள்ளும். பொதுவாக அந்த கடன் பத்திரங்கிறது நிறுமத்தோட சொத்துக்களை பிணையமாக்கியோ அல்லது பிணையமற்றதாக ஆக்காமலேயோ வெளியீடு செய்யப்பட்டிருக்கலாம். கடன் பத்திரங்களுக்கு வட்டி செலுத்துவதுங்கிறது கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு செலவு. அதாவது லாபம் காரணமாக அந்த கம்பெனிக்கு வட்டியை கூட கொடுக்கறதில்ல, குறைச்சும் கொடுக்கணும். நட்டம் காரணமாக குறைச்சும் கொடுக்கறதில்ல. குறிப்பிட்ட விழுக்காடு வட்டி பணத்தை கம்பெனி செலுத்தி ஆக வேண்டும். கடன் பத்திரதாரர்களுக்கு வாக்கு செலுத்தும் உரிமை கிடையாது. இறுதியாக ஒரு இயல்பு என்னென்னா, கடன் பத்திரம் மீதான வட்டி செலுத்துதல்ங்கிறது ஒரு சட்டமாகும். வாங்கின கடனுக்கு வட்டி தவறாமல் செலுத்த வேண்டும், அந்த கம்பெனி செலுத்த வேண்டும். நன்றி மாணவர்களே.